நாம் இன்று பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு அனுபவத்தை, நடந்த சம்பவத்தை பார்க்க இருக்கின்றோம். நான் அதனை குறிப்பிடுவதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், நாம் அனைவருமே எவ்வாறு நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த துவாக்களை கொண்டு இறைவனிடத்திலிருந்து உடனடியாக நாம் நம்முடைய கோரிக்கைகளை பெற்றுக்கொள்வது என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதை அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்யுங்க. ஏன்னா அனைத்து மக்களுமே தங்களுடைய தேவைகளை யார்கிட்ட கேட்குறது, எப்படி பெறுறது என்று முடித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடும் பொழுது அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும், அவருடைய துவா உங்களுக்கு கிடைக்கும். கணிதகுரியிலே ஒரு தாய் தன்னுடைய மகன் போதைக்கு அடிமையாகி மதுக்கு அடிமையாகி கஷ்டப்பட்டுக்கூடிய நேரத்திலே நமக்கு நாம் சொல்லிக் கொடுத்த அந்த மதுவிலிருந்து எவ்வாறு விடுதலை பெறுவது என்று சொல்லிய குர்ஆன் வசனங்களை ஓதுனாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க நமக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புகிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் நான் ஒரு மாதம் தான் ஓதுனேன். இப்போ பையன் முழுமையாக திருந்தி சந்தோஷமாக இருக்கிறான். அந்த இதுக்கே போகிறது கிடையாது. அவருடைய கெட்ட பழக்கம் விட்டுட்டான். ரொம்ப சந்தோஷம். இதனை எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்த உங்களுக்கு அல்லாஹ் தாலா கூலி தருவான்னு சொல்லி துவா செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா அவர்களுக்கு உயர்ந்த கூலி தருவானாக. இதே போல் அனைத்து மக்களுமே வெற்றி பெற வேண்டும், அல்லாஹ்விடமிருந்து அனைத்துமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அவங்க என்ன செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, எப்படி அது வந்து சீக்கிரமே கபூலாச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்கே விளக்க இருக்கிறோம். சில ரகசியங்களை நீங்கள் விளங்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அனைத்து தேவைக்குமே நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம சொல்லிக் கொடுத்த விஷயம் ஒன்றும் இல்லை. அதாவது சலவாத்தை எப்போதுமே 41 தடவை, அதாவது குறைஞ்சபட்சம் 11 தடவை. ஒரு பெரிய விஷயம் உடனே நமக்கு அது சரியாகணும்னு சொன்னால் 41 தடவை என்ன செய்யணும்னு சொன்னால் சலவாத்து ஓதணும். என்ன காரணம் சலாத்து ஓத சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நபிசுல்லா சொன்னாங்க, சலவாத்துக்கு இடையே கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ 2 சலாத்து ஓதிட்டு அதுக்கு இடையில நம்ம துவா செஞ்சோம்னு சொன்னோம்னா அது துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு சலாத்து ஓதிட்டு நீங்கள் துவா செய்கிறீங்க, முடிக்கும் போது சலாத்து ஓதுறீங்க. அப்போது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த சலாவாத்தை 41 தடவை ஓதும்போது ஒரு கணக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் சீக்கிரமே நம்முடைய துவா கபூலாக இருக்கா என்ன செய்கிறோம், அந்த 41 தடவை ஒதுக்கிறோம். ரெண்டாவது, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
இது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனது. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றில் இருக்கும்பொழுது இதை ஓதி பிரார்த்தனை செஞ்சாங்க. அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், இதே போல நாம் மூமின்களையும் காப்பாற்றுவோம் என்று சொல்லி காமிக்கின்றான். இப்போ நபிசா சொன்னாங்க, யார் ஒருவர் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறாரோ அல்லாஹ் என்ன செய்வான், அதை கபூல் செய்வான். என்னுடைய ஆத்மா யார் கையில் இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மீது சத்தியமான சத்தியம் என்று சொல்கிறார்கள். அதனால் அதையும் நம்ம என்ன செய்யணும், 41 தடவை, ஒரு தடவை ஓதினா போதும். ஆனால் 41 தடவை எவ்வளோ போகிறாருன்னு பார்த்துக்குங்க. மூணாவது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அதீம் 41 தடவை. ஏன்னா மிக அரிசுடைய பொக்கிஷம் அது. ஒரு நன்மையை செய்வதற்கும் ஒரு தீமையிலிருந்து விடுவதற்கும் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு மட்டுமல்லாமல் வேறு இல்லைன்னு அர்த்தம். அது அல்லாஹ் மிக உயர்ந்தவன், மிக மகத்தானவன். இதை நீங்கள் ஓதும் பொழுது அந்த அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு கிடைக்குது. மூணு. நாலாவது, இந்த வழிகட்டு போயிருக்காங்க இல்லையா, அவங்கள நேர்வழி திருத்துறதுக்கு ஒரு வசனம் என்னன்னு சொன்னால், இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம். நீங்கள் அல்முசுரால ஓதக்கூடியது, இறைவா எங்களுக்கு நேர்வழி காமிப்பாயாக அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நேர்வழி காமிச்சிட்டான்னு சொன்னால் அவன் அனைத்து தீமையான விஷயத்து வெளியேறி அவன் அனைத்து நன்மை செய்ய ஆரம்பிச்சிருவான். அதான் ஹிதாயத். நபிசுல்லாஸ்லம் காலத்தில் நபிசுல்லாஸ்லம் அதாவது அந்த அரபி மக்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. யாரெல்லாம் அந்த ஹிதாயத்துன்னு சொல்லக்கூடிய அந்த வெளிச்சம் அவர்களுக்கு கிடச்சிச்சோ அவங்க பெரிய சஹாபாக்களாகி உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சிட்டாங்க. யாரெல்லாம் அந்த ஹிதாயத்து இல்லையோ அவங்க என்ன செய்ய முடியலை, அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரியாக இருந்து போரில் கொல்லப்படுறாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, நபி தன்னுடைய சின்னத்தா அபுத்தாலிப் இறக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் துவா செய்றாங்க. ஏன்னா அபுத்தாலிப் அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப உதவி செஞ்சாங்க. காஃபிரிட்ட வந்து அவங்க பாதுகாத்தாங்க, ஒரு அரணாக இருந்தார்கள். அவங்க மௌத்துடைய சமயம் சக்கராத்தால் வந்துருச்சு. அப்போ போய் சொல்கிறாங்க, சின்னத்தாவே நீங்கள் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒரு தடவை முகமது ரசூல் சொல்லிடுங்க, நான் உங்களுக்கான அல்லாட்ட சிபாரிசு செய்கிறேன் அப்படின்னாங்க. உடனே அபுஜஹல் சொன்னால், உன்னுடைய மார்க்கத்தை விட்டால் போறேன்னு கேட்டான். கடைசி நபி அவங்க சொன்னாங்க, மகனே நீ வந்து வருத்தப்படாத, நான் இப்போது இந்த கலிமா சொல்லிட்டேன்னு சொன்னால் மௌத்துக்கு பயந்து சொல்லிட்டாருன்னா என்ன செய்வாங்க, அவங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, நான் என்னுடைய மார்க்கத்திலே இறந்துறேன்னு என்ன செய்கிறாங்க, அப்படி இறந்துடுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப கவலைப்பட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்யும்போது அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிறான். இன்னக லா தஹ்தி மன் ஹபப்த வலாக்கின்னல்லாஹ் யஹ்தி மன் யஷா. முஹம்மதே, நீ நாடியவர்களுக்கு உன்னால் நேர்வழி காமிக்க முடியாது, ஹிதாயத் தர முடியாது.
இதே ஒளியை கொடுக்க முடியாது. வலா கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா, அல்லாஹ் நாடுகளுக்கு தான் கொடுப்பான்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துகின்றான். அந்த ஹிதாயத்துன்னு சொல்லக்கூடிய அந்த வெளிச்சம் கிடச்சிட்டாவே வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. அதுதான் இஹிதீன சிராத்துல் முஸ்தகீம். ஹீது அந்த அரபியுடைய வார்த்தை இஹிதின்னு சொன்னால் ஹிதாயா, அந்த அந்த ஹாதின்னு வரக்கூடியது அல்லாஹ் ஹாதி நேர்வழி காமிக்கவன். அந்த ஹூது அப்படிங்கிற வார்த்தையுடைய மூலத்திலிருந்து வரக்கூடியது தான் ஹிதாயா, ஹாதி எல்லாமே. சரிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா நேர்வழி. இஹிதின சிராத்துல் முஸ்தகீம், எங்களுக்கு நேர்வழி காமிப்பாயாக. அந்த ஹிதாயத்தில் தான் வரக்கூடிய அந்த அந்த மூலத்தில் வரக்கூடிய ஹிதாயத்துலலாம் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்லித்தரேன். அப்போது இந்த ஹிதாயத்துங்கிறக்கூடிய அந்த ஹிதின சிராத்துல் முஸ்தகீம் அப்படி நம்ம கேட்கக்கூடிய மிக, அதாவது அலும் சுரா விவகாரமே இது மாபெரும் கிஃப்ட் நமக்கு. சரி, ஒவ்வொரு நாள் என்ன செய்யணும், நம்ம எத்தனை தடவை ஓதுகின்றோம், அதனுடைய பறக்கத்துலாம் நல்லா என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் நம்ம வந்து நேர்வழி வச்சிருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அதே மீறி ஷைத்தான் கொண்டு போகும்போது நம்ம என்ன தனிப்பட்ட முறையில் இதை ஓத வேண்டியிருக்கிறது. அதை அப்போ இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம் அப்படிங்கிற 41 தடவை ஓதிட்டு நீங்கள் துவா செய்யணும். என்ன, யா அல்லாஹ், நான் ஓதிய சலவாத் திக்ரு இந்த குர்ஆனுடைய வசனங்களுடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய மகனை நேர்வழி கொண்டு வருவாயாக, மதுவிலிருந்து மீட்பாயாக, வேறு எது வேணாலும் உங்களுக்கு இப்போ உதாரணமாக உங்களுக்கு வந்து கல்யாண தடங்களை நீக்குவாயாக, சாலியான பிள்ளை தருவாயாக, என்ன வேணுமோ எல்லாம் கேட்கலாம். கேட்டுட்டு திரும்ப சலவாத்து 3 தடவை ஓதிட்டு என்ன செய்ய, 4 திசையில ஊதி விட்டுறணும். ஏன் 4 திசையில ஊதுறேன்னு சொன்னால் 4 பக்கம் ஒரு பாதுகாப்பாக நிற்கும். ஊதி விட்டுட்டு அந்த யாருக்கான ஊதுறீங்களோ அவரை பூணு ஊதி விடணும், இல்லை அவர் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவில் ஊதி விடணும். உடனே அதை எஃபெக்ட் செய்யும், உடனே எஃபெக்ட் செய்யும். அது தண்ணியில் ஊதி நீங்களும் குடிக்கலாம், அது சம்மந்தப்பட்ட பையன் இருந்தானே அவர் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை நீங்கள் டெய்லி காலை மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதுக்காக நீங்கள் துவா செய்றீங்களோ நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுதான் வந்து எளிமையான ஒரு வழிமுறை. இது வந்து அனைத்து அதிகமான மக்கள், ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதனை இது முறையை செய்து வெற்றி பெற்றார்கள். ஆகவே இந்த முறையை நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டும். அதாவது ஓதுறதை கரெக்டாக ஒதுக்கிடணும், அது துவாவை அழகான முறையில் ஒரு தடவை செஞ்சுக்கிறணும். அப்போ சலாத்தை ஓதிட்டு நீங்கள் இந்த சொன்னபடி 4 திசையில ஊதி விட்டு தண்ணியில் ஊதி குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் யாருக்கு ஓதுறீங்களோ அவங்க ஃபோட்டோவில், அவங்க ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவில் ஊதணும், நினச்சிட்டு ஊதினா கூட போயிடும். செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அது உடனே கிடைப்பதை பார்க்க முடியும். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து இதை விட்டு எல்லாம் சரியாயிடுச்சுன்னு விட்டுறக்கூடாது. தொடர்ந்து என்ன செய்யுங்க, அதை அப்படியே ஓதிட்டே வாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஓதி உங்களுக்கு வேண்டிய அனைத்தையுமே பெற்றுக்கொள்ள முடியும். இனி ஒரு தடவை உங்களுக்கு கபலாயிடுச்சு சொன்னால் எல்லாமே கபலாகும். அதுதான் என்னுடைய முக்கியமான விஷயம். ஒரு தடவை அந்த பூட்டு ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொன்னால், கபூலுடைய பூட்டு ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது தொடர்ந்து தான் இருக்க மூடாது. அப்போ நீங்கள் தொடர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் அதை ஓதி ஓதி என்ன செய்யணும், உங்களுடைய அனைத்து தேவையிலும் அடைந்து கொள்ள முடியும். எல்லா தேவையிலும் நல்லா கொடுத்துருவான். இது ஓத ஓத உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் கிடைக்கும். அதை விட்டுறாதீங்க. அது மாத்திரம் இல்லாமல் 5 நேர தொழுகை என்ன செய்யணும்னு சொன்னால், கட்டாயம் தொழுங்க. ஏன்னா நம்ம அல்லாட்ட போய் கேட்குறோம். அப்போ அல்லாவுடைய கட்டளை நம்ம விடாமல் இருக்கக்கூடாது, விடக்கூடாது. அப்போ தான் அல்லாஹ் அதை கபூல் செய்வான். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி, ஃபர்ல் அதாவது லொஹர், ஃபஜ்ரு, லொஹர், அசர், மகரிப், இந்த ஃபர்லு தொழுகைக்கு பின்னாட்டியும் நான் சொன்னதை மூணு மூணு தடவை கேளுங்க. என்ன காரணம்னா ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். வாய்ப்பு இருந்தால் தஹஜ்ஜத்திலே 2 ரக்கா தொழுது கேளுங்க. இதெல்லாம் வந்து ஒரு சீக்கிரமே உங்கள் துவா கபூல் ஆவதற்கு ஒரு உள்ள விஷயங்கள். இப்போ இன்னொரு இருக்குது, ஜும்மாவில் அசர்லேருந்து மகரிப் 1 மணி நேரம் இருக்கும். அதில் உட்காந்துட்டு நான் சொன்னதெல்லாம் ஓதிட்டு துவா செஞ்சுட்டே வந்தீங்கன்னு சொன்னால் அது கபூலாகும். எல்லாம் துவா கபூலாகக்கூடிய நேரங்கள். இது எல்லாத்தையும் பயன்படுத்திங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். நீ யார்ட்டையும் போக தேவையில்லை, அல்லாஹ் லேசாக்குவான். ஏன்னா நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான், நம்ம கேட்கக்கூடியதை அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டான், நபிசா கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதைப்படி நீங்கள் ஓதி என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் இம்மை மறுமை அனைத்து வெற்றி பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானாக, நமக்கு அனைவருக்கும் உதவி செய்வானாக. சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபி தொழுக முயற்சி பண்ணுங்க. அதாவது கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையும், உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமையும், இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. தீமையான விஷயத்தை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அதாவது புறம் பேசுறது, திட்டுறது, அடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, மது குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, செய்வனை செய்கிறது, கொலை, தற்கொலை, இது வட்டி வாங்குறது, இந்த மாதிரி தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து நம்முடைய துவா கபூலாவதற்கு ஒரு தடையாக அமைஞ்சுவிடும். அது மாதிரி நன்மையை செய்யுங்க, தீமையை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது அனைத்து மக்கள் எட்டி வைங்க. நிமிஷம் சொன்னாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்க. அப்படி இல்லைன்னா அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய காலங்கள்லாம் நம்முடைய துவா கபூலாகும். நம்ம எப்படி யார்கிட்ட போய் சொல்கிறது? ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஒரு பல பேருக்கு நீங்கள் ஷேர் செஞ்சாவே நன்மை ஏவி தீமை தரக்கூடிய அந்த கூட்டத்தில் வந்துட்டீங்க, வெற்றியாளர் கூட்டத்தில் வந்துட்டீங்க. இப்போ நீங்களும் நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ளணும், மக்களுக்கு இதை எட்டி வைக்கணும். இதைத்தான் நபிமாருடைய வழிமுறை. நபிசுல்லாசம் மட்டும் அந்த தான் கிடைத்த பொக்கிஷத்தை யாருக்கும் சொல்லாமல் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால், இப்போ நானும் முஸ்லீம் கிடையாது, நீங்களும் முஸ்லீம் கிடையாது. அப்போ சொன்னாங்க, சொல்லிகிட்டே இருந்தாங்க. நபிசா சொன்னாங்க, சஹாபாக்கள் சொன்னாங்க, தாபின்னு சொன்னாங்க, சொல்லிட்டு சொல்ல சொல்ல தான் பரவுச்சு. அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் என்ன செய்ய சொன்னால் உங்களுக்குள்ளே வைக்காமல் ஷேர் செஞ்சுக்கிட்டே இருங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.